பல்டி அடித்த திசை காட்டி உறுப்பினர்கள் அனுர தரப்புக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி. கொழும்பு மாநகர சபை மேயராக ஐக்கிய மக்கள் சக்தி முன்மொழிந்த அனுபவமிக்க நபருக்கு திசை காட்டியில் உள்ள சிலர் வாக்களிக்க உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி முன்மொழிந்த நபருக்கும் ஐக்கிய மக்கள் சக்தி முன்மொழிந்த நபருக்கும் இடையிலான அனுபவத்தையும் இடைவெளியையும் புரிந்து கொண்டு அவர்கள் இவ்வாறு வாக்களிக்க தயாராக உள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி கொழும்பு மாநகர சபையை தொடர்ந்து இருபது ஆண்டுகளாக பிரதிநிதித்துவப்படுத்திய ஒருவரை ஐக்கிய மக்கள் சக்தி முன்மொழிவதாக முஜிபுர் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் நல்ல நிர்வாகத்துடன் கூடிய ஒரு மாநகர சபையாக கொழும்பு மாநகர சபை முன்னேறுவதற்கு குறித்த தரப்பினர் ஆதரவளிப்பார்கள் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பு நகர்ப்புற வாசிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை புரிந்து கொண்ட ஒருவரை மேயராக நியமிக்க வேண்டும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளார். மஹிந்தானந்தவின் ஜம்பர் விவகாரம் சபையில் கொந்தளித்த சாமர. நமது நாட்டில் தற்பொழுது இடம்பெற்று வரும் முறைகேடுகள் மற்றும் ஊழல்களுக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்க தரப்பினரும் ஜம்பர் அணிய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றில் இன்று கருத்து தெரிவித்த அவர், தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் தற்போதைய நீதி அமைச்சரே முதலில் ஜம்பர் அணிவார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கைது செய்யப்பட்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட முன்னாள் எம்பி மஹிந்தானந்த அலுத்கமகேவின் உடை தொடர்பில் செய்திகளில் வெளியாகிய கருத்துக்களை நாடாளுமன்றில் வெளிப்படுத்தும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்தவர், சபையில் ஏதேனும் ஒரு உரையை தெரிவித்தால் நீதி அமைச்சர் என்ற ரீதியில் அதனை செவிமடுக்க வேண்டும். நீதி அமைச்சருக்கான ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு இவ்வாறு செய்வது நாடாளுமன்ற விதிகளுக்கு முரணானது. நான் இங்கு யாருடைய பெயரையும் குறிப்பிட்டு கருத்துக்களை முன்வைக்க விரும்பவில்லை. இங்கு ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். முன்னாள் அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே சிறையில் அடைக்கப்பட்டமை அனைத்து தொலைக்காட்சிகளிலும் செய்திகளிலும் முக்கிய செய்தியாக வெளியாகியது. அவருக்கான தண்டனையை மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வு வழங்கியிருந்தது. ஆனால் அதனை அரசியல் லாபம் தேடும் வகையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சில கருத்துக்களை முன்வைப்பது சட்டத்தை மதிக்காத தன்மையை எடுத்து காட்டுகிறது. குறிப்பாக அதனை நீதி அமைச்சரை கூறுவது நியாயமான ஒன்றா? உங்கள் அரசாங்கத்தில் உள்ள முன்னாள் சபாநாயகர் போலியான கல்விச் சான்றிதழை வழங்கிய ஒருவர். பின்னர் அதன் உண்மை தன்மைகள் வெளியானவுடன் அது பொய்யென அவரை ஒத்துக்கொண்டார். இந்த குற்றச்செயலுக்கு அவர் ஜம்பர் அணிவது கட்டாயமாக்கப்படும். முன்னாள் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்க ஜம்பர் அணிந்துள்ளார். ரஞ்சன் ராமநாயக்க ஜம்பர் அணிந்திருக்கின்றார். ஒரு நாள் உங்கள் தரப்பில் உள்ளவர்களும் ஜம்பர் அணிவார்கள். அது தொலைக்காட்சியில் கட்டாயம் ஒளிபரப்பப்படும் என்பதை மறந்துவிட வேண்டாம். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீதி அமைச்சரை நீங்களே முதலில் ஜம்பர் அணிவீர்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பேனா வடிவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி.
களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளால் பேனா வடிவில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கியுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். களுத்துறை குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த இரகசிய தகவலின் அடிப்படையில் பாணந்துறை அருகே ஹொரோதுடுவ பாலம் அருகே சந்தேகத்திற்கிடமான முறையில் இருந்த ஒருவரை நேற்று மாலை சோதனை செய்தனர். இதன்போது குறித்த நபரின் சட்டி பையில் இருந்த இந்த வெளிநாட்டு தயாரிப்பு பேனா வடிவ துப்பாக்கி மற்றும் அதற்கு பயன்படுத்தப்படும் தோட்டாக்களை போலீசார் கைப்பற்றியிருக்கின்றனர். இது ஒரு வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட துப்பாக்கி என்றும் அது செயல்படும் நிலையில் உள்ளது என்றும் கொலைக்கு மிகவும் சூட்சமமாக பயன்படுத்தக்கூடிய ஆயுதம் என்றும் போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபர் சுமார் நான்கரை அங்குலம் நீளம் கொண்ட இந்த துப்பாக்கியை ஏன் வைத்திருந்தார் என்பது குறித்து மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. சம்பவத்தில் மொரட்டுவ மோல்பி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதானவரை இவ்வாறு துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் இன்று பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். மன்னிப்பு கோரிய தயாசிரி ஜெயசேகர. எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகர மன்னிப்பு கோரியுள்ளார். வடமத்திய மாகாண சபைக்கு சொந்தமான பி எம் டபிள்யூ கார் ஐந்து மில்லியன் ரூபாய்களுக்கும் குறைவாக விற்கப்பட்டதாக முன்னர் கூறியமை தொடர்பிலேயே அவர் மன்னிப்பை கோரியிருக்கின்றார். செய்தித்தாள்களில் வெளியிடப்பட்ட தவறான செய்திகளால் தான் தவறாக வழிநடத்தப்பட்டதாகவும் ஒரு பொறுப்பான அரசியல்வாதியாக பதிவை திருத்துவதற்கு தான் உறுதி பூண்டுள்ளதாகவும் ஜெயசேகர குறிப்பிட்டுள்ளார். எனவே ஊடகங்கள் துல்லியமான தகவல்களுடன் அதை புதுப்பிக்குமாறும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். பி எம் டபிள்யூ கார் இருபத்தி ஒரு புள்ளி எட்டு மில்லியன் ரூபாய்களுக்கு விற்கப்பட்டதாக உறுதிப்படுத்திய நிலையிலேயே அவரின் மன்னிப்பு கோரலும் வந்திருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக வாகன ஏல செயல்முறையில் நூற்றி இருபத்தி நான்கு மில்லியன் ரூபாய்கள் லாபமீட்டியதாகவும் அது வெளிப்படைத்தன்மையுடன் நடத்தப்பட்டதாகவும் மாகாண சபை குறிப்பிட்டுள்ளது. மின்சார கட்டணம் பதினெட்டு சதவீதத்தால் அதிகரிக்குமா? சபையில் முன்வைக்கப்பட்டுள்ள கோரிக்கை. மின்சார கட்டணம் பதினெட்டு சதவீதத்தால் அதிகரிக்குமா என்பதை தெரியப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அரசாங்கத்திடம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், I M F விரிவாக்கப்பட்ட கடன் வசதியின் அடுத்த கட்ட தவணையை பெற மின்சார கட்டணத்தை பதினெட்டு சதவீதத்தால் அதிகரிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாக அறிய கிடைக்கிறது. இந்த தகவல் உண்மையா என்பதை தெரியப்படுத்துங்கள். மின்சார கட்டணம் பதினெட்டு சதவீதத்தால் அதிகரிக்குமா என்பதையும் அறிய தாருங்கள். மேலும் I M எஃப்பின் விரிவாக்கப்பட்ட கடன் வசதியின் அடுத்த தவணை கிடைக்கப்பெறும் திகதி யாது என்பதையும் தெரியப்படுத்துமாறு எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு மேலும் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் மீனவர்கள் மீது கடற்படையினர் துப்பாக்கிச் சூடு, மீனவர் ஒருவர் காயம். திருகோணமலையில் கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் மீனவர் ஒருவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது.
குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், திருகோணமலை குச்சவெளி பிரதேசத்திலிருந்து மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்கள் மீது கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகத்தினால் மீனவர் ஒருவர் காயமுற்ற நிலையில் திருகோணமலை வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் குறித்த மேலதிக விசாரணைகளை குச்சவெளி போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை நிறுத்துவது தொடர்பில் பிரதமர் ஹரிணி வெளியிட்ட தகவல். தரம் ஐந்து புலமை பரிசில் பரீட்சையை ரத்து செய்வது குறித்து தற்போதைக்கு எந்த முடிவும் எட்டப்படவில்லை என பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கின்றார். இன்று நாடாளுமன்றத்தில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கல்வி சீர்திருத்தங்கள் அறிமுகப்படுத்தப்படும் போது தேர்வு முறைகளில் சில மாற்றங்கள் செய்யப்படும் என்று பிரதமர் அமரசூரிய மேலும் குறிப்பிட்டுள்ளார். பல ஆண்டுகளாக புலமை பரிசில் பரீட்சைக்கு மாணவர்களுக்கு ஏற்படுத்திய அழுத்தத்தை குறைக்க அவர்கள் உறுதியாக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டுக்குள் புலமை பரிசில் பரீட்சையில் சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்த நம்புவதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. காசா மனிதாபிமான நெருக்கடி குறித்து இலங்கை கரிசனை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளின் கொடூர தாக்குதல்களால் உருவாகியுள்ள காசா பகுதியில் நிலவும் மனிதாபிமான நெருக்கடிக்காக இலங்கை அரசாங்கம் தனது ஆழ்ந்த கவலையை தெரிவித்துள்ளது. இலங்கை வெளியுறவு, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அரசின் சார்பில் ஐக்கிய நாடுகள் சபையின் பிரகடனங்களையும் தீர்மானங்களையும் அடிப்படையாக கொண்டு பலஸ்தீன மக்களின் சொந்த நாட்டை உருவாக்கும் உரிமைக்கு இலங்கை வழங்கும் உறுதியான ஆதரவை மீளவும் வலியுறுத்துவதாக தெரிவித்துள்ளார். வெளிவிவகார அமைச்சில் இலங்கைக்கான பலஸ்தீன தூதுவர் இஹாப் கலைல் அமைச்சர் விஜித ஹேரத்தை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். இந்த சந்திப்பின் போது காசா நிலைமை குறித்து விஜித ஹேரத் தனது கரிசனையை வெளியிட்டிருக்கின்றார். இருநாட்டு தீர்வு திட்டமே மிகவும் பொருத்தமானது எனவும் அதுவே அமைதிக்கு வழிவகுக்கும் எனவும் ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எல்லைகளை அடிப்படையாக கொண்டு தீர்வு திட்டங்களை உருவாக்க முடியும் என தெரிவித்திருக்கின்றார். பாலஸ்தீன தூதுவர் இஹாப் கலைல் காசாவில் ஏற்பட்டுள்ள தற்போதைய நிலைமைகள் குறித்து அமைச்சரிடம் விளக்கம் அளித்ததோடு இலங்கை பலஸ்தீன இருதரப்பு உறவுகள் குறித்தும் கலந்துரையாடியிருக்கின்றார். பலஸ்தீனத்திற்கான இலங்கையின் நிலையான ஆதரவை பிராந்திய மற்றும் உலகளாவிய மேடைகளில் வெளிப்படுத்தியதற்காக பலஸ்தீன தூதுவர் நன்றி பாராட்டியிருக்கின்றார். மேலும் ஐக்கிய நாடுகள் நிவாரணம் மற்றும் வேலை திட்ட முகவரியின் மூலம் காசா குழந்தைகள் நிதிக்காக இலங்கை வழங்கிய ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர் நன்கொடை தொடர்பிலும் தனது நன்றியை தெரிவித்திருக்கின்றார். அரச ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல்.
அரச நிறுவனங்களில் ஒப்பந்த மற்றும் தற்காலிக அடிப்படையில் நிரந்தர நியமனங்கள் இல்லாமல் தற்பொழுது பணியாற்றி வரும் சுமார் ஆறாயிரம் பேரை நிரந்தரமாக்குவது குறித்து பொதுவான முடிவு எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போதே அமைச்சர் இதனை தெரிவித்திருக்கின்றார். அத்துடன் அந்த நிகழ்வில் நுளம்பு கட்டுப்பாட்டு உதவியாளர் பதவிக்கு அறுநூத்தி நாற்பது பேருக்கு நிரந்தர நியமன கடிதங்களும் வழங்கப்பட்டுள்ளன. இதேவேளை இந்த நாட்டு மக்களுக்கு மிக உயர்ந்த தரமான பொது சுகாதார சேவைகளை வழங்குவதே தனது அரசாங்கத்தின் நோக்கம் என அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ அதன்போது வலியுறுத்தியுள்ளார். இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அறிவுறுத்தல். சன நெரிசலான இடங்களுக்கு செல்லும் போது நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் முகக்கவசம் அணிவது முக்கியம் என கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நல வைத்தியர் தீபால் பெரேரா பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். குறிப்பாக சுவாச நோய் அறிகுறிகள் இருப்பின் முகக்கவசம் அணிய வேண்டும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சிக்கன் குனியா மற்றும் டெங்கு அறிகுறிகள் இருந்தால் முதல் சில நாட்களில் அனைவரும் நுளம்பு வலையை பயன்படுத்துவது முக்கியம் எனவும் இதனால் மற்றவர்களுக்கு நோய் பரவுவது தடுக்கப்படும் எனவும் தெரிவித்திருக்கின்றார். மேலும் பாடசாலை அல்லது வேலையிலிருந்து வீடு திரும்பிய பிறகு அல்லது வெளியில் சென்ற பிறகு உங்கள் கைகளை நன்கு கழுவுவது முக்கியம் எனவும் முகத்தை அடிக்கடி தொடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் வைத்தியர் இதன்போது அறிவுறுத்தியிருக்கின்றார். இதேவேளை நாடு முழுவதும் இன்ஃபுளுவென்சா மற்றும் கோவிட் வைரஸின் திரிபு உருவாகும் போக்கு காணப்படுவதாக சுகாதார சேவைகள் மேம்பாட்டு பணியகம் எச்சரித்துள்ளதால் அலுவலக வளாகங்களிலும் அனைத்து பொது இடங்களிலும் முகக்கவசங்களை அணியுமாறு தங்கள் ஊழியர்களுக்கு அறிவிக்குமாறு மேல் மாகாண தலைமைச் செயலகம் அரச நிறுவனங்களின் தலைவர்களுக்கு அறிவித்துள்ளது.